பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயம் பார்க்க போகின்றோம். ஏழாவது அத்தியாயத்தில் முக்கியமான விஷயம் மட்டும் ப சொல்கிறேன். கடு கடவுளை ஏன் மனிதர்கள் வழிபடுகிறார்கள், விரும்புகிறார்கள்? தாங்க முடியாத கஷ்டம் வந்துடுச்சுன்னா கடவுள்னு ஒன்று இருக்கே, அதை பிடிச்சிக்கலாம், கடவுளே காப்பாற்று அப்படின்னு இறைவனை வழிபடுகிறார்கள். துன்பத்தில் இருக்கின்றவன் கடவுளை வணங்குகின்றான். நிறைய பணம் இருக்கிற பணம் போகாது, இன்னும் நிறைய வேணும், நான் நிறைய செல்வந்தனாக இருக்கணுங்கிறதுக்காக கடவுளை வணங்குகிறான். மற்றும் சில பேர் கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு வழிபடுறாங்க. நான்காவதாக இருக்கின்றவன் எனக்கு கடவுளை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும், கடவுளை பற்றி எல்லா ஞானமும் எனக்கு தேவை என்று எவன் ஒருவன் முயற்சிக்கின்றானோ அவனை மட்டும்தான் நான் மிகவும் நேசிப்பேன். மற்றவர்களை நேசிப்பேன், ஆனால் இந்த அளவுக்கு நேசிக்க மாட்டேன். எவன் கடவுளை பற்றிய ஞானம் எனக்கு தேவை, மற்ற எதுவும் வேண்டாம் என்கின்றானோ அவன் மட்டுமே எனக்கு ரொம்பவும் பிரியமானவன். அவனுக்கு நான் பிரியமானவன், எனக்கு அவன் பிரியமானவன். எங்களுக்குள்ளே அப்படி ஒரு பரஸ்பர அன்பு இருக்கு இருக்கும். இன்னும் சொல்லணும்னா என்னுடைய ஆத்மாவே அவன்தான், அது தவிர அங்கே ஒன்றுமே இல்லை. என்னுடைய ஆத்மாவாக இருக்கின்றவனே இறைவன், அந்த ஞானி என்ற கருத்தை முன்வைக்கின்றார். இது ஒரு அற்புதமான ஒரு இது. யார் கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கின்றார்களோ அவர்கள் எல்லாவற்றையுமே அடைவார்கள். இந்த இந்த சீக்ரெட்டை அவங்களுக்கு தெரியாது. முழுமையாக கடவுளுடைய பக்தியோடு இருக்கின்ற பொழுது கடவுள் உனக்கு எல்லாம் கொடுப்பார். நீ என்ன கேட்குறியோ அது கொடுக்கப்படும், அதில் ஒன்றும் ட சந்தேகமே இல்லை. ஆனால் கடவுளையே கேட்டால் இன்னும் நீயே கடவுளாகி விடுவாய், அந்த அளவுக்கு ஆகிடுவ. அதைத்தான் சொல்கிறாரு கிருஷ்ணன் சொல்கிறார், அவர்கள் என்னுடைய ஆத்மா, ஞானி என்னுடைய ஆத்மா. அதாவது ஞானும் ஞானியும் வேறு அல்ல. இது வந்து இதை புரிஞ்சுட்டா வாழ்க்கையில் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது.
அது இப்படி வாழ்ந்தவன் அர்ஜுனன். உனக்கு என்ன படை வேணுமா நான் வேணுமான்னு எதுவும் வேண்டாம் கிருஷ்ணா, நீ இருந்தால் போரும்னு ஒரு முடிவெடுத்தார் அர்ஜுனன். அதனால் அவர் எப்பொழுதுமே வெற்றியை பார்த்தார். ஏனென்றால் கிருஷ்ணன் இருந்ததால் எங்கே கிருஷ்ணன் இருக்கானோ அங்கே வெற்றி நிச்சயங்கிற அறிவை கொண்டிருந்தான் அர்ஜுனன். அப்படித்தான் இருக்கணும். நம்மளும் கடவுளே நீ வேணும்னு சொன்னால் போகிறோம், அந்த கடவுள் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுப்பார். ஆனால் நீ உலகத்தில் இருக்கிற ஆசையெல்லாம் எது எது கேட்குறியோ அது அது தகுந்தாப்புல உனக்கு அதுவும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடாகி இருக்கிறது என்கிறார் கிருஷ்ணர். ஆனால் என்னையே எவன் ஒருவன் விரும்புகின்றானோ அவனை நான் மிகுதியாக விரும்புவேன். அவன்தான் ஞானி, அவன்தான் எனக்கு எல்லாமே. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நானும் ஞானியும் வேறு இல்லை என்கிறார் பகவான். கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். அந்த ஞான நிலையடைய அந்த ஞானிக்கெல்லாம் பெரிய பரம ஞானியாக இருக்கின்ற கிருஷ்ணனை சரணடைவோம், அந்த ஞானத்தை பெறுவோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.